கால் முறிவு ஏற்பட்ட ஆடுகள் குட்டிகளுக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம செய்யலாம், அதைத்தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் கெடா குட்டிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு வந்து எதிர்பாராத விதமாக கால் வந்து ரெண்டு கட்டைக்கு நடுவில் மாட்டி கால் உடஞ்சிருச்சு. அதை வந்து மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனோம். மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கள் ஊரில் இருந்து டவுனுக்குள்ளே இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனோம். அரசு மருத்துவமனைக்கு தான். அங்கே வந்து பார்த்துட்டு கால் உடஞ்ச இடம் வந்து ஒரு ரிஸ்க்கான இடத்துல இருக்கிறதுனால உள்ளே வந்து பிளேட் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் தான் அதை வந்து சரி பண்ண முடியும். அதனால் இங்கே பண்ண முடியாது, நீங்கள் வந்து உடுமலைப்பேட்டை சைடில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி இதுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க, அங்கே வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்கள் ஊர்லேருந்து 100 கிலோமீட்டர் பக்கமாக இருக்குங்கிறதுனால நாங்கள் இங்கேருந்து அங்கே போகிறத எப்படி அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுத்து நம்மளே ஒரு கட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் வந்து பல இதுலெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களே வந்து அதுக்கான முயற்சி எடுத்தோம். அதனால் என்ன பண்ணோம்னா, மருந்து கடைக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸிங் கிளாத்து அது வந்து ஒரு 4 வாங்கினோம். ஒரு 50 ரூபா அளவில் இருக்கிற காயத்துக்கு கட்டு போடுற துணி, அந்த துணிக்கு மேலே வச்சு கட்டுறதுக்கு பஞ்சு, அது வந்து பார்த்துட்டிங்கன்னா 300 ரூபா ரேஞ்சில் ஒன்று வாங்கினோம், 150 ரூபா ரேஞ்சில் ஒன்று வாங்கினோம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பேண்டேஜ் வந்து 2 வந்து வாங்கினோம். ஒன்றோடைய விலை வந்து 225 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. 2 பேண்டேஜ் வந்து அந்த பஞ்சு துணி இதெல்லாம் சுற்றுனதுக்கு அப்புறம் அது மேலே வந்து ஸ்டடியாக இருக்கிறதுக்காக போடக்கூடிய பேண்டேஜ். இதை வந்து மாவுக்கட்டுக்கு போடுற பேண்டேஜ்னு கேட்டாலே தருவாங்க. அது கூட 2 மெடிக்கல் டேப், அது வந்து கடைசியாக வந்து இதெல்லாம் சுற்றுனதுக்கப்புறம் ஒட்டுறதுக்கு அது 2 வாங்கினோம். முதல்ல வந்து அந்த கெடா குட்டியை வந்து ஸ்டெடியான ஒரு இடத்துல படுக்க வச்சோம். நாங்கள் உட்கார்றதுக்கும் ஸ்டெடியான ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் முதல் முதலாக என்ன பண்ணோம்னா, மெடிக்கல் பேண்டேஜ் இருக்கு இல்லைங்களா, ட்ரெஸ்ஸிங் பேண்டேஜ், அதை வந்து சுற்றிலும் வந்து முதல்ல ஒரு சுற்று சுற்றிட்டோம் மேலேருந்து கீழே வரைக்கும். இது எதுக்காக சுற்றணுன்னா, இதை சுற்றிட்டு அதுக்கு மேலே பஞ்சு வைக்கிறதுக்காக. பஞ்சு நிலையாக நிற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே ஒரு துணியை வந்து சுற்றிட்டு அதுக்கு மேலே தான் வந்து பஞ்சை சுற்றணும். பஞ்சு சுற்றுனதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே ஒரு துணியை வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு கட்டணும். இந்த வீடியோ வந்து முழுசாக எங்களால் வந்து எடுக்க முடியல. ஏன்னா நானும் எங்கள் அம்மாவும் அது கூட என் குழந்தைங்க 2 பேர் இருந்ததுனால அவங்களுடைய உதவியை வச்சு தான் என்னால் இந்த கட்டையை வந்து போட முடிஞ்சுது. என்னால் வந்து அந்த வீடியோ முழுசாக எடுக்க முடியல. அன்றைய சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இருக்கிற வீடியோ வந்து இதில் வந்து போட்டிருக்கேன்.
எதனால் வந்து கட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா, உடைந்த இடத்தை பொறுத்து கட்டு வந்து போடணும். இப்போ இந்த ஆட்டுக்குட்டியோடைய கால் வந்து உடஞ்ச இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதனுடைய முழங்காலுக்கு மேலேயும் தொடைக்கும் கீழேயும் உடஞ்சிருக்கு. அதனால் மேலேருந்து கீழே வரைக்கும் ஆடாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த கால் வந்து சரியான முறையில் வந்து ஒட்டி நம்ம சரி பண்ண முடியும். வெறும் பிளாஸ்டர் பாரிஸ் துணியை மட்டும் வச்சு சுற்றணும் அப்படின்னா அதுக்கான கிரிப்பு வந்து கிடைக்காது. அதனால் மேலேருந்து கீழே வரைக்கும் முதல்ல ஒரு துணியை வச்சு சுற்றி அதை கட்டிட்டு, அதுக்கு மேலே பஞ்சை வச்சு சுற்றிட்டு, அந்த பஞ்சு வந்து நல்லா டைட் ஆகணுங்கிறதுக்காக அதுக்கு மேலே ஒரு துணியை வந்து நல்லா டைட்டாக வச்சு சுற்றி கட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டர் பாரிஸ் துணியை வந்து தண்ணியில் நனைச்சி ஒரு 2-3 செகண்ட் தண்ணியில் நனைச்சி அப்படியே எடுத்து மேலே வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். அப்படி சுற்றும் போது என்ன ஆகும்னா அது அப்படியே வந்து ஒட்டிகிட்டே வரும். கடைசி வரைக்கும் அதை வந்து ஒட்டணும். அதுக்கப்புறம் மேலே தொடப்பகுதி வரைக்கும் வந்து அதை வந்து சுற்றி போட்டுட்டோம். இப்படி சுற்றி போடும்போது சரியாக கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த கால் உள்ளே இருக்கிற கால் வந்து நேராக இருக்கா திரும்பி இருக்காங்கிறத மட்டும் நம்ம கரெக்டாக வச்சு நம்ம அதுக்கு நேர் பார்த்து கரெக்டாக இழுத்து அதுக்காக இதை சுற்றிட்டோம் அப்படின்னா 100% வந்து கால் வந்து எந்தவித மாற்றமும் இல்லாமல் நேராக ஒட்டிக்கும். இல்லைன்னா கொஞ்சம் மாறி ஒட்டும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மாதிரி மாவு கட்டு எது எதுக்கெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போது இந்த ஜாயிண்ட்டுக்கு மேலே உடஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நீங்களே வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக ஜாயிண்ட்லேயே வந்து உடஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை வச்சு தான் நீங்கள் போட்டே ஆகணும். அதுவும் இல்லாமல் 2-3 துண்டாக உடஞ்சிருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் அதுவும் வந்து மருத்துவமனையில் சரியான இதை வச்சு தான் வந்து நம்ம போட முடியும். இது வந்து ஒரே ஒரு இடத்துல உடஞ்சிருந்ததுனால நாங்கள் இந்த மாதிரி நாங்களே வந்து பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவு கட்டு போடுற பிளாஸ்டர் பாரிஸ் வந்து ஒரு 2 சுற்று வந்து மேலே சுற்றலாம். ஆல்ரெடி சுற்றி இருக்கிற கீழே இருக்கிற துணி, அதுக்கு மேலே பஞ்சு, அதுக்கு மேலே ஒரு துணி நல்லா டைட்டாக வச்சு கட்டியிருக்கோம். அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த பிளாஸ்டர் பாரிஸ் வந்து வச்சு சுற்றும் போது என்ன ஆகும்னா, மேலேருந்து கீழே வரைக்கும் அது என்ன ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் வந்து இரும்பு மாதிரி அப்படியே ஆயிரும். உள்ளுக்குள்ளே கால் வந்து எதுவும் ஆகாது. கால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த உடஞ்ச இடம் அதுக்கு கீழே இருக்கிற கால் வந்து உள்ளுக்குள்ளே எந்த வித அழுத்தமும் இல்லாமல் சாஃப்டான ஒரு இதில், அதாவது பஞ்சு வந்து லைட்டாக அழுத்தி இருக்கும், ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வேறு எந்த அழுத்தமும் இருக்காது. அதனால் வந்து அதுக்கு ரத்தக்கட்டோ இல்லை வேறு எந்த பிரச்சனையோ வராது.
இதுவே வந்து நீங்கள் மருத்துவமனையில் மருத்துவர் வச்சு பண்ணும்போது அவங்க வந்து உள்ளுக்குள்ளே மூங்கில் தப்பை அந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பை வச்சு ஒரு மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு 3 தப்பை வச்சு அவங்க அந்த தப்பையை சுற்றிலும் வந்து உள்ள பஞ்சு வச்சு அவங்க வந்து அதை நல்ல விதமாக கட்டி விடுவாங்க. ஒரு சில சமயங்களில் இந்த மூங்கில் தப்பை வச்சு நல்லா டைட்டாக வச்சு கட்டும்போது என்ன ஆகும்னா ரத்தக்கட்டு ஏற்பட்டு அந்த ரத்தக்கட்டு வந்து ஏற்படுறதுனால கால் உடஞ்ச பகுதிக்கு கீழே வந்து கால் அழுகி போயிடும். அது நமக்கு தெரியவும் செய்யாது. அப்புறம் கடைசியில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகாமல் போயிடும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 100% வந்து சக்ஸஸ் ஆகுது. இப்போ இந்த கட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே தொடையில் இருந்து கீழே கால் பாதம் முடிகிற வரைக்கும், அதாவது பாதத்துக்கு கீழே வரைக்கும் வந்து கட்டு வந்து போட்டிருக்கோம். பிளாஸ்டர் பாரிஸ் பேண்டேஜும் வந்து கடைசி வரைக்கும் போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து 2 பேண்டேஜ் வந்து தேவைப்பட்டுச்சு. 2 பேண்டேஜும் டோட்டலாகவே போட்டோம். பிளாஸ்டர் பாரிஸ் பேண்டேஜ் போட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு குச்சி வந்து எடுத்துட்டோம். அந்த குச்சி எதுக்கு எடுத்தோம்னா, ஒரு வேளை அந்த கிடா குட்டி வந்து காலை கீழே ஊனும்போது அதுக்கு வந்து வலியை வந்து உணரலாம். அந்த வலியை உணரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, அதனுடைய கால் பகுதியிலேருந்து ஒரு இன்ச்சு கீழே வர்ற மாதிரி குச்சியை வச்சு அதையும் வந்து நல்லா துணியை வச்சு டைட்டாக கட்டி அதுக்கு மேலே வந்து மெடிக்கல் பேண்டேஜை வந்து போட்டு ஒட்டிட்டோம். இதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த கால் பகுதி வந்து கீழே முட்டாமல், அதாவது குழம்பு பகுதி வந்து கீழே முட்டாமல் குச்சியில் வந்து லோடாகும். குச்சி லோடாகும்போது என்ன ஆகும்னா, அதனுடைய லோடு வந்து ஃபுல்லாக தொடை பகுதிக்கு வந்து வந்துடும். உடஞ்ச பாகத்துக்கு வந்து எந்த வித எஃபெக்ட்டும் ஆகாது. உடஞ்ச அன்னைக்கே வந்து அது வந்து நடக்கிறதுக்கு தயாராகும். அந்தளவுக்கு வந்து கட்டு வந்து போட்டுட்டோம். இதுவே இந்த குச்சி வந்து உள்ளே வச்சு கட்டியிருந்தால் என்ன ஆகும்னு வந்து நீங்கள் கேட்கலாம். உள்ளே வச்சு கட்டுனா உள்ளே வந்து அதுக்கு அழுத்தம் வந்து அதிகமாகும். ஒரு வேளை அந்த குச்சி கீழே உருவி வந்துருச்சு அப்படின்னா மொத்தமாக எல்லாமே உருவி வந்துடும். அதனால் உள்ளே வச்சு கட்டல. இந்த குச்சி வச்சு கட்டு போடுறது வந்து பிளாஸ்டர் பாரிஸ் அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் காய விட்டதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக குச்சியை வச்சு மேலே அப்போவே கட்டிடலாம். இந்த குச்சி மேலே வச்சு கட்டுற துணி வந்து நீங்கள் எந்த துணி வேணாலும் பயன்படுத்தலாம். என்கிட்ட வந்து மெடிக்கல் பேண்டேஜ் இருந்தது, அதனால் அதை வச்சு மேலே சுற்றிட்டேன். இப்போது இந்த கெடா குட்டி வந்து இந்த மாதிரி கட்டலை அப்படின்னா கால் வந்து சரியாக ஒட்டாமல் இருந்திருக்கும். ஒரு வேளை ஒட்டாமல் போனாலும் கால் அழுகி இருந்தாலும் அந்த கெடா குட்டி வந்து மிக மிக குறைந்த விலைக்கு நான் வந்து வெட்டுறவங்களுக்கு கொடுத்துருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும்.
இதை வந்து கட்டு போட்டு அதை சரி பண்ணிட்டதுனால எனக்கு வந்து பெரிய இழப்பு இல்லை. ஒரு 1500 ரூபா வரைக்கும் எனக்கு வந்து இதுக்கு செலவாச்சு. இதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஆடுகள் ஆட்டுக்குட்டிகள் வந்து கால் உடஞ்சிருது. அவங்களுக்கு வந்து சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாதனால அவங்க வந்து மருத்துவமனைக்கோ எதுக்குமே போகிறதும் இல்லை. ஒருவேளை மருத்துவமனைக்கு போய் மருத்துவர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா மிக மிக குறைந்த செலவில் வந்து உங்களுடைய ஆடுகளையோ ஆட்டுக்குட்டிகளையோ வந்து நீங்கள் காப்பாற்றிடலாம். அதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து கூட நீங்கள் ஒரு நல்ல விலைக்கு வந்து அதை தேவைப்பட்டால் விற்கலாம். ஒருவேளை இது உங்களுக்கோ உங்கள் அருகிலுள்ள ஒரு விவசாயிக்கோ இந்த மாதிரி ஏற்பட்டால் இந்த வீடியோ வந்து ஒரு டைமுக்கு 4 டைம் வந்து பொறுமையாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே நான் வந்து மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனதுனால அங்கே வந்து வலியாகாமல் இருக்கிறதுக்கு வலி நிவாரண ஊசி வந்து போட்டாங்க. அது போக அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து டிடி ஊசியும் வந்து போட்டுட்டோம். இந்த மாதிரி துணி குச்சியெல்லாம் வச்சு கட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் அதை படுக்க வச்சே இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்குட்டியை அப்படியே தூக்கி மெதுவாக கீழே கால் வந்து தரையில் அழுத்தாத அளவுக்கு 3 காலையும் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் உடைந்த கால் இதை வந்து ஃப்ரீயாக வச்சு விட்டோம். வச்சு விட்ட ஒரு நிமிஷத்துலேயே அது வந்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. எந்த வித வலியும் அது வந்து அதுக்கு வந்து இல்லை. இது வந்து முதல் முறையாக நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு பெரிய அனுபவம் இல்லை. இது போட்ட இரண்டாவது நாள் வந்து ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்துச்சு. எப்படின்னா தொடைப்பகுதி முழுசாக வந்து கவர் ஆகலை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதனால் அதுக்கு அடுத்த நாள் வந்து இப்போ போட்டிருக்கிற அந்த கட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலேயே வந்து தொடைப்பகுதி முழுசாக கவர் ஆகிற மாதிரி இன்னொரு கட்டு வந்து மேலே கொஞ்சம் அதிலிருந்து ஒரு 6 இன்ச்சு வந்து மேலே சேர்த்தியே வந்து மறுபடியும் பிளாஸ்டர் பாரிஸ் வச்சு போட்டுட்டோம். இப்போது இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து 15 நாட்களுக்கு பிறகு இந்த கட்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. முதல் நாள்லேருந்து இரண்டாம் நாள் முடிந்து அதுக்கப்புறம் ஒரு வாரம் அந்த ஸ்டேஜில் வந்து என்னாச்சுன்னா அந்த குச்சி வந்து லைட்டாக இலக்கம் வந்துச்சு. அதோடு வந்து மேலே தொடை பகுதியில் வந்து லைட்டான ஒரு இலக்கம் இருந்துச்சு. அதனால் ரெண்டு சைட்லேயும் தொடை சைடில் ரெண்டு சைட்லேயும் வந்து அளவான பஞ்சை வச்சு உள்ளுக்குள்ளே சொருகி விட்டோம். கட்டு போட்ட முதல் நாள்லேருந்து 15 நாட்கள் வரைக்கும் அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து 2 நேரமும் வந்து 5 ml calcium tonic வந்து கொடுத்தோம். வேறு எந்த மருந்தும் தனியாக வந்து நாங்கள் தரல.
15 நாளில் ஓரளவுக்கு வந்து படுத்து எந்திரிச்சு எல்லாமே நல்லா இருந்துச்சு. தனியாகவே கட்டி வச்சுருந்தோம். குச்சி வந்து கலண்டு வர்றதுனால தனியாக அதுக்கு வந்து ஒரு கயிறு போட்டு, பிளாஸ்டிக் நைலான் கயிறு மாதிரி போட்டு அதை வந்து நல்லா இருக்க கட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதுவும் வந்து மேலே வரல. இப்படியே வந்து ஒரு 25-27 நாள் வரைக்கும் அப்படியே விட்டுட்டோம். பொதுவாக இந்த மாதிரி மாவுக்கட்டு இதெல்லாம் போட்டால் 21 நாள்லேயே வந்து கால் நல்ல விதமாக கூடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு வாரம் எக்ஸ்ட்ராவே வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மாவு கட்டையெல்லாம் சுத்தமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சம் தூரம் நடக்க விட்டு பார்த்தோம். 30 நாட்களுக்கு பிறகு வந்து நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா நின்றுச்சு. மேய்ச்சலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. கால் ஜாயிண்டான இடத்துல மட்டும் லேசான ஒரு வீக்கம் இருக்குது. அது சரியாகிறதுக்கு 15-20 நாள் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரம் மட்டும் நடக்க வச்சுட்டு அதை கட்டி வச்சுருக்குறோம். இது 100% ஒட்டி அந்த ஆடு நடந்து போகும்போது அதில் நமக்கு கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி வந்து தனி தான். முடிஞ்ச வரைக்கும் கை கால் உடையாமல் வந்து பார்த்துக்கணும். அதுபோக உடஞ்சதுன்னா இது போன்ற முயற்சி எடுத்து அதை முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றவும் பார்க்கணும். விலை உயர்ந்த பொருளாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வெட்டு கொடுத்தோம்னா லாஸ் தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்படி அமைஞ்சதுன்னா இந்த வீடியோவை வந்து பார்த்து தாராளமாக நீங்கள் வந்து அதுக்கான சிகிச்சை வந்து செய்யலாம். மருத்துவர் இருந்தால் மருத்துவர் வச்சே வந்து நீங்கள் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து மருத்துவர் இல்லாத ஒரு சூழ்நிலை, பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் கூட. இதை வெட்டுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நிர்பந்தம், நாங்களே எடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. கால் உடைந்த இடத்திலிருந்து எந்தவித அழுத்தமும் அந்த ஆட்டுக்குட்டிக்கு கிடைக்காததால் அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து எந்தவித வலியும் அதிகமாக உணர முடியவில்லை. அதனால் வலி இல்லாமல் 20-25 நாட்கள்லேயே வந்து கால் கூடி 30 நாட்கள்லேயே வந்து நல்ல விதமாக நடந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி. இது போன்ற மேலும் பல அரிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் வர உள்ளது. அதனால் நமது Goatfarmers சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.